எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மருந்து குழம்பு தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த மருந்து குழம்புல வந்து சளி, இருமல், அப்புறம் வந்து தலைவலி, தொண்டை வலி, உடம்புல வந்து உடம்பு வலி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வாயில் வந்து டேஸ்ட்டு வந்து இருக்காது. அது எல்லாமே இந்த மருந்து குழம்பு சாப்பிடும்போது குணமாகும். ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். வாரத்தில் 2-3 தடவை கூட ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் இந்த மருந்து குழம்பு பண்ண போகிறோம். இப்போ மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கிறேன். நம்ம எல்லாமே இன்றைக்கி வறுத்துட்டு தான் இந்த மருந்து குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போது இந்த வரமல்லி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குருமிளகு சேர்க்குறேன். இன்றைக்கி நம்ம மருந்து குழம்புல வந்து இன்றைக்கி நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது மிளகு எடுத்திருக்கோம். மிளகு குழம்பு தான் பண்ண போகிறோம். இப்போ இதில் மிளகு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வர அளவுக்கு நம்ம சாதம் வடிக்கிற அரிசி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் நல்லா வறுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா பொரியணும். இப்போ எப்படி டக்குன்னு அது தெரியும் அப்படின்னா, நம்ம சேர்த்த அரிசி வந்து நல்லா பொரிஞ்சிரும். அந்த அளவுக்கு இருக்கும்போது மற்ற பொருளும் நல்லா பொரிஞ்சிருக்கும். இப்போ இதை எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். இப்போ ஆற வச்சதுக்கு அப்புறமா அதே மண் சட்டி நம்ம மறுபடியும் நான் அடுப்பில் வச்சுக்க போகிறேன். இப்போ மண் சட்டியில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்க்குறேன். இந்த மருந்து குழம்பு வந்து நல்லெண்ணெய் இல்லைனா கடலெண்ணெயில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்துக்கலாம். சேர்ந்ததுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பண்ணுறது மிளகு குழம்பு. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நான் மிளகும் இந்த எண்ணெயிலே போட்டு பொரிய விடுறேன். அதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா படபடன்னு வெடிக்குது பாருங்கள். நல்லா அந்த மாதிரி எண்ணெயிலே பொரியணும். இப்போ வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 20 பூண்டு பற்கள் சேர்த்துக்க போகிறேன். இதில் நம்ம தக்காளியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்படி இந்த வத்த குழம்பெல்லாம் சாப்பிடும்போது நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வத்த குழம்பு வீட்டில் வச்சாவே பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி சாப்பாடு அதிகமாக சாப்பிடுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா அந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மட்டும் புளி எடுத்து அந்த புளி தண்ணியை கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஜாஸ்தியான புளி தேவைப்படாது. காரத்துக்கு வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். நீங்கள் பார்த்துட்டு சேருங்க. ஏன்னா நம்ம குருமிளகுலாம் சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப அதிகமான காரம் போடக்கூடாது. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறமா இது கூடவே மஞ்சத்தூளும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கணும். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கொதிச்சு வருது பாருங்கள். கொதிச்சு வரும்போது கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கணும். ட்ரையாக தான் பவுட்ரு பண்ணிக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றி எதுவும் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணதை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் வரைக்கும் நம்ம உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். இதில் வந்து கொஞ்ச நேரம் வரைக்கும் நல்லா வந்து சிம் பண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்கும்போது அந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் வெந்துடும். நம்ம வறுத்து அரைச்ச நம்மளோட மசாலாலாம் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கூடவும் நல்லா மிக்ஸ் ஆகி குழம்பு வந்து நல்லா கெட்டியாகி ரெடியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கணும். நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடலை, இப்போ தான் நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வதக்கும் போதே நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா அந்த மாதிரி கொதிக்க கொதிக்க குழம்போட பக்குவம் நல்லா கெட்டியாக வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி வரணும். இப்போ நமக்கு இந்த மாதிரி வரும்போது நீங்கள் லாஸ்ட்டு இறக்குறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்னதாக துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை நாட்டு சக்கரை இருந்தால் ஒரு அரை ஸ்பூனோ இல்லை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லைட்டாக அந்த இனிப்பு இருந்துச்சுன்னா அந்த குருமிளகோட காரம் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக தெரியாது. இப்போ பாருங்கள் குழம்போட பக்குவம் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் கொஞ்ச நேரம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா அதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா சூடான சாதத்தில் இதை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் இன்னும் இன்னும்னு கேட்டு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கான டேஸ்ட்டும் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த கிளைமேட்டுக்கு இந்த குழம்பு நிச்சயமாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மருந்து குழம்பு நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையும் சாப்பிட்லாம். மறக்காமல் ட்ரை பண்ணி கொடுங்க. வாய் கசப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா அந்த கசப்பெல்லாம் நீங்கிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ நான் சாதத்தில் இந்த குழம்பு போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி நான் சாப்பிட்றேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த குழம்பு பிடிக்குமா பிடிக்காதா, இல்லை எப்படி வந்துச்சு ட்ரை பண்ணிங்களா அப்படிங்கிறத என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலு சின்ன சேனலாக இருந்தாலும் நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து நான் நல்ல வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெசிபிக்கு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். Okay friends, bye.